கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வழங்கும் அன்பின் ஆண்டவரே, இந்த பலிப்பீடத்தின் முன்பாக உம்மை சூழ்ந்து நிற்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதியும். இன்றைய நாளின் இறைவார்த்தை எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பக்கமாக அன்போடு இழுக்கின்றது. உமது அருகில் வாழ அழைப்பு தருகிறது. உமது அன்பை சுவைக்கவும், உமது இரக்கத்தை பெறவும், உமது அருளில் வாழவும், உமது ஆசீரை பெற்று மகிழவும் ஆண்டவரே நீர் எங்களை அன்போடு அழைக்கின்றீர், அரவணைக்கின்றீர், தேற்றுகின்றீர், ஆறுதல் படுத்துகின்றீர், நம்பிக்கை தருகின்றீர். ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் பேர் பேராக ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த திருப்பலியின் நன்மைகளை இவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த திருப்பலியின் ஆசீர்வாதத்தை இவர்கள் உணர்வார்களாக. இந்த திருப்பலியினுடைய பேறு பலன்கள் இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நன்மைகளை தரக்கூடியதாக, இறை ஆசீர்வாதத்தின் ஊற்றுகளாக இவர்கள் திகழ ஆண்டவரே உமது அருளை பொழிந்தருளும். உமக்குரிய சாட்சிகளாய் எங்களை வாழச் செய்தருளும். நீரே எங்கள் பாதுகாப்பு, நீரே எங்கள் நம்பிக்கை, நீரே எங்களின் வழித்துணை, நீரே எங்கள் மீட்பர் மெஸ்ஸியா என்பதை உணர்ந்து உமக்குரியவர்களாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.